குழந்தைங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுத்து வளங்க. இந்த முத்துக்குமார் சொல்றாரு, பெருமாள் ஊர்ல திருவிழா வரும், அப்பா சாமி தெரியலம்பேன், ஆறு அடிக்கு மேல காலை ஊனி உன் தோல்ல வச்சு காட்டுவ, நீ உயிரோட இருந்த போது தெரியலப்பா, செத்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது, ஒரு சாமி மேல உட்கார்ந்து தான் நான் இன்னொரு சாமியை பார்த்திருக்கேன்ப்பா. இந்த மண் எப்பேற்பட்ட மண்ணுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்றேன், குழந்தைங்களுக்கு Facebook, Twitter, WhatsApp, YouTube எல்லாம் கத்துக் கொடுங்க. ஆனா ஒழுக்கத்தையும் பண்பாடு, சும்மாடு என்ன, சுமைதாங்கி கல் என்ன, நீர்மோர் பாரகம் என்ன, கூட்டாஞ்சோறு என்ன, கும்பாபிஷேகம் என்னங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா வீட்டுக்கு யாராவது வந்தா கூட வாங்கன்னு கூப்பிட தெரியல. ஆனா ஆய் அப்பன்னு லேட்டா வந்தா பீஸான்னு ஒண்ணு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றா, நானூத்தி ஐம்பது ரூபா அது, முப்பத்தஞ்சு பேர் மூக்குச்சளி சிந்தின மாதிரி இருக்கு. இன்னமே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு பைய பீஸா சாப்பிடக்கூடாது, சாவு. அப்படியே பீஸாக்காரன் கேஸ் போட்டாலும் என்னை பெயில் எடுக்கிறது பாண்டே செலவு.